தலைவர்கள் இரண்டு வகை. ஒருவர்
மக்களுக்கு தேவைப்படும் பேச்சாளர், மற்றொருவர் மக்கள் தேவையில்லை என்றாலும் தமக்கேற்ப செய்பவர். சதாம் ஹுசைன் அவர் பேசவில்லை, நேரடியாகச் செயல்பட்டார். இளமையிலேயே ஓர் அடிமைத்தனமிக்க சூழலில் பிறந்தார். படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டார். பிறகு தனது நாட்டு மக்களின் குரலாக உயர்ந்தார். ராக்கில் என்ற நாடு 1970ஆம் ஆண்டு வரை ஓர் எண்ணெய் வளத்தையே பயன்படுத்த தெரியாத நாடு. அந்த நேரத்தில் வந்தவர் சதாம். நாட்டின் எண்ணெய் வளங்களை அமெரிக்கா போன்ற மாபெரும் நிறுவனங்களிடமிருந்து பின்வாங்கச் செய்து அது மக்கள் கையில்தான் இருக்க வேண்டும் என்று உறுதியுடன் செயல்பட்டார். அதுதான் அவரது முதல் தவறு. ஏனெனில் உலகம் ஒன்றை பொறுக்காது, ஒரு அரபு தலைவர் தன்னை அடிமையாக்க மறுப்பதை. அவர் இலவச கல்வியை கொண்டு வந்தார். பெண்கள் கல்வியில் முன்னேறினார். மருத்துவம் இலவசம், வீடுகள் கட்டித் தரப்பட்டன. அணு ஆயுதம் இல்லாமல் உலகம் வியக்கும் நாகரிகத்துடன் வளர்ந்த நாடு அதுதான் சதாம் காலத்து ராக்கு. அவர் சொன்னார், நான் என் மக்களுக்கு முன்னதாக சாக விரும்புகிறேன். பிறகு என் நாட்டை யாரும் கீழ்த்தரமாக மாற்ற முடியாது. அவர் ஒரு தவறான ஆட்சி செய்தாரா? இல்லை. அவர் தம் நாட்டிற்கு ஒரு தாயாக இருந்தார், ஒரு காவலாளியாக இருந்தார். உலகம் எதிர்த்தபோது கூட ஒரு நொடியும் அவர் தன் நாட்டை விற்றார் இல்லையே. அவரது இறுதிக் காலம் உலகமே பார்த்தது. அவர் மரணத்திற்கு செல்கிறார். ஆனால் முகத்தில் பயம் இல்லை, அழுகை இல்லை. மாறாக ஒரே ஒரு உரிமை, அல்லாஹ்
அல்லாஹு அக்பர், என் நாடு வாழ்க. அந்த ஒரே வார்த்தைதான் தலைவரின் உணர்வையும் வீரத்தையும் நம்மிடம் கொண்டு வருகிறது. இன்று சதாம் இல்லை, அவருடைய அரசும் இல்லை, ஆனால் அந்த நாடும் இல்லை. அரசியல் பிழைகள் இருந்திருக்கும், ஆனால் அந்த நேரத்தில் அவர் இருந்தால் ஈராக்கு இன்று அழிவில் இல்லை. சதாம், நீ இறந்து விட்டாய் என்று நாங்கள் நம்பவில்லை. உன் புகைப்படத்தில் ஒரு வீரரின் வீரமும் ஒரு தந்தையின் அன்பும் எங்களுக்கு தெரிகிறது.
ஒரு தலைவனின் உடலை கொன்றுவிட முடியும், ஆனால் அவர் விதைத்த உணர்வை அழிக்க முடியாது. சதாம் இன்று இல்லையானால் அவர் நம்மிடம் விட்டுச் சென்ற வார்த்தைகள், அவரது தியாகத்தின் தீபம், அந்த உணர்வு இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது. அது அழியாது, அது மரணிக்காது. ஏனெனில் அவர் ஒரு ஆட்சி அல்ல, ஒரு உணர்வு, ஒரு விழிப்பு, ஒரு எதிர்ப்பு.